அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் நடக்க இருக்கக்கூடிய குருமுறையில் தாரை வார்த்து தரப்படும் பயிற்சி வகுப்பில் உலகின் அனைத்து செல்வ வளத்தையும் அளிக்கக்கூடிய, குடிசையில் இருப்பவனையும் குபேரனாக மாற்றக்கூடிய, அனைத்து விதமான சித்திகளையும் அனைத்து விதமான செல்வ செல்வாக்கு ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய உச்சிஷ்ட கணபதியுடைய விக்கிரகம் என்னுடைய கைகளால் 48 நாட்கள் உரு கொடுக்கப்பட்டு அதற்கு முறையாக சகலவிதமான விஷயங்களையும் செய்யப்பட்டு உங்களுக்கு குருமுறையில் தாரை வார்த்து தரப்பட இருக்கு. அந்த விக்கிரகம்தான் நீங்க இப்ப ஸ்கிரீனில் பார்க்கக்கூடிய விக்கிரகம். இந்த விக்கிரகம்தான் நம்முடைய பயிற்சி வகுப்பில் கொடுக்கப்படும். அதே சமயம் இரண்டு விதமான விஷயங்கள் நம்ம இந்த பயிற்சி வகுப்புல கொடுக்கறதா சொல்லியிருக்கோம். ஒன்று உச்சிஷ்ட மோகினி, இன்னொன்று உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட மோகினியை பொறுத்த வரைக்கும் சகல விதமான ஐஸ்வர்யம், செல்வம், செல்வாக்கு, வசிய காரியங்கள், ஆண் பெண் வசியம், ஜனவசியம், பணவசியம், தொழில் வசியம் என எப்பேற்பட்ட வசிய வேலைகளையும் செய்து கொடுக்கக்கூடிய வசியம், மோகனம், ஆகர்ஷணம் என்ற மூன்று விதமான விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மோகினியின் விஷயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த விக்கிரகம்தான் பயிற்சியில் உங்களுக்கு 48 நாட்கள் என் கைகளால் உருக்கொடுக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த மோகினியை வைத்து மாந்திரிக தொழில் செய்பவர்களும் தாராளமாக பிரயோக முறைகளை செய்யலாம். நம்முடைய மாணவர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் மோகினியை தாரை வார்த்து தரப்படும் பயிற்சி வகுப்பில் சேரும் மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஏன்னா அவங்க எல்லாருமே அடுத்தடுத்து தொழில் பார்க்க போறதுனால. சரி, இந்த மோகினி மற்றும் உச்சிஷ்ட கணபதியுடைய தாரை வார்த்து தரும் பயிற்சி வகுப்பானது 2 நாட்கள் நடைபெறும். 2 நாட்களில் முதல் நாள் கணபதி பூஜை, குலதெய்வத்துடைய பூஜையோடு, அடுத்த நாள் உச்சிஷ்ட மோகினி மற்றும் உச்சிஷ்ட கணபதிக்குரிய பூஜை முறைகள் அனைத்தும் செய்யப்பட்டு நம்முடைய குரு பாரம்பரிய முறைப்படி நம்முடைய சிஷ்யர்களுக்கு இரண்டில் ஏதாவது ஒரு தெய்வம் அது அது எது அவர்களுக்கு பிராப்தமான விஷயத்தை தேர்ந்தெடுத்து தாரை வார்த்து தரப்படும். நீங்கள் 21 நாள் பூஜை செய்தால் போதுமானது. அதன் பிறகு உங்களுக்கு தேவைப்படும் சங்கல்பங்களை தாராளமாக வைத்தால் 100% நிச்சயம் நிறைவேறும் அளவிற்கு நம்முடைய குரு பாரம்பரிய முறைப்படி தாரை வார்த்து தர இருக்கும். இந்த பயிற்சியில தடைகளை உடைத்து பணவரவு, தனவசியம் மற்றும் இன்ன பிற சகல விதமான விஷயங்களையும் செய்யக்கூடிய 3 விதமான அஞ்சனங்கள் மாணவர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த அஞ்சனம் 6 மாத காலத்திலிருந்து 8 மாத காலம் வரைக்கும் உபயோகம் உள்ளதாக இருக்கும். அதே போல பணம், செல்வம், தனவசியம், பணத்தடை, காரியத்தடை இது எல்லாத்தையுமே சரி செய்து தொடர்ந்து பணவரவை கொடுக்கக்கூடிய நம்முடைய ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்துல இதுவரை பெரும் பெரும் தொழிலதிபர்களுக்கும் பெரும் பெரும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் கொடுத்து கொண்டிருந்த குபேர லக்ஷ்மி தாயத்து கேரள பாரம்பரிய முறையில் வெள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள நிச்சயமாக முன்பதிவு செய்வது அவசியம். ஏன் அப்படின்னா அப்படி அப்படியே உரு கொடுத்து எடுத்து கொடுத்துட முடியாது. யார் யார் முன்பதிவு செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், அம்மா பெயர், குலதெய்வத்தை வைத்துத்தான் அந்த நபர்களுக்கு அது சித்தியாக வேண்டும், அந்த நபர்களுக்கு அது சித்தி நடக்க வேண்டும், அந்த நபர்கள் வாக்கு கொடுத்தால் அது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் வைத்துத்தான் நாம் பூஜை கொடுக்க முடியும். அதனால முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே கட்டாயமாக பயிற்சியில் அனுமதி அளிக்கப்படும். ஒரு விஷயம். இரண்டாவதாக, இந்த பயிற்சி முழுக்க முழுக்க செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யத்தை மட்டுமே தேடிக்கொண்டிருப்பவர்கள். அதே போல மாந்திரிக தொழில் பார்க்குறோம், ஆனால் வசிய வேலைகள் நடக்க மாட்டேங்குது, வசிய வேலைகள் எங்களால் பார்க்க முடியலை, அதுக்கான தெய்வ தேவதை எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கான பயிற்சி இந்த பயிற்சி. எப்பேற்பட்ட பெரிய பெரிய தொழில் செய்தாலும், பெரிய பெரிய முதலீடு போட்டு செய்தாலும், ஷேர் மார்க்கெட்டு மற்ற திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி தொழில் பார்த்தாலும் எந்த வகையிலையும் முன்னேற முடியல, எந்த விதமான விஷயங்களும் எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வாழ்வில் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய சகல விதமான பொருளாதார கஷ்டங்களையும் மாற்றி தான் நினைத்தபடி தான் நினைத்த ஆசைகளை நிறைவேற்றி வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பானது 100% உபயோகமுள்ளதாக இருக்கும். அதே போல மாந்திரீக தொழில் செய்தில் அது வசியகார காரியத்தில் வெற்றி பெற வேண்டும். வசியத்தை முதன்மையாக வைத்து எல்லா காரியங்களும் செய்யலாம். தொழில் வசியம், ஜனவசியம், ஆண் பெண் வசியம் எல்லாம் எனக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த உச்சிஷ்ட மோகினியுடைய விஷயத்தை வைத்து தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த பயிற்சியில் குரு முறையில் என்னுடைய பாரம்பரிய முறைப்படி நான் சிஷ்யர்களாக பயிற்சியில் சேர்பவர்களை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வழக்கப்படி முழுமையாக குரு முறையில் தாரை வார்த்து கொடுக்கப்படும். ஏன்னா நம்ம நிறைய யூடியூப் வீடியோகளில் போட்டிருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 பேருக்கு இது வரைக்கும் குரு முறையில் தாரை வார்த்து கொடுத்துருக்கோம். தனியாக பயிற்சியாக இல்லாமல் தனியாக கொடுத்துருக்கோம். அவர்கள் எல்லாத்துக்குமே மிகச் சிறப்பான பலன்கள் கிடைச்சிருக்கு இப்போ வரைக்கும். இது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு உதவும். ஒரு 6 மாதம் வேலை செய்யும், அப்புறம் வேலை செய்யுது அப்படிலாம் கிடையாது. முழுமையாக நீங்கள் இதை எந்த அளவுக்கு மந்திர உரு கொடுத்து பூஜைகள் கொடுத்து உங்களுக்கு தேவையான காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக சங்கல்பங்கள் வைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு முழுமையாக பயன்படும். இரண்டாவதாக, இந்த பயிற்சியில் பிராப்தமுள்ள நபர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தெய்வ உத்தரவு கிடைச்சிருக்கு, இந்த விஷயம் இவர்களுக்கு சரியாக வரும், வாழ்நாளில் இந்த விஷயம் இவர்களுக்கு கை கொடுத்து இவர்களை நல்ல முறையில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வைக்கும், சித்திகளை கொடுக்கும் அப்படின்ற நபர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஒரு விஷயம். இரண்டாவதாக, இது மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி முறையாக இருக்கும். ஏன் அப்படின்னா முழுமையாக என்னுடைய குரு பாரம்பரிய முறைப்படி நான் தாரை வார்த்து கொடுக்கக்கூடியதால் இது முழுக்க முழுக்க 100% வேலை செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். பயிற்சியில் கலந்து கொள்ள நினைக்கக்கூடிய அன்பர்கள் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.